அதை உணரணும் நான். அதே நேரம் எனக்கு அதுக்குள்ளே ஒரு காமெடி இழையோடணும் அப்படிங்கிறது இருக்குல்ல. இப்போ இந்த ரெண்டு பசங்களை வச்சுட்டு அந்த ரசிகர் சங்கம் வந்து அந்த ரஜினி கமல் காமெடி, அங்கே பரியேறும் பெருமாளில் வந்து வேறு யோகி பாபு வச்சு இதெல்லாம் எப்படி அதோட சேர்த்து கொண்டு போகிறீங்க?
இல்லை, அதாவது கதைக்குன்னு பிளான் பண்ணல, அது லைஃப் ஸ்டைலு. எனக்கு அங்கே பண்ண நல்லா பார்த்தீங்கன்னா தேட்டரில் ஆடியன்ஸ் அதை கேட்குறவங்க தான் சிரிக்கிறாங்க. நான் அங்கே நிஜமாக பண்ணுது, எனக்கு அது காமெடின்னு நினச்சி பண்ணலை.
ஓகே. நீங்கள் அதுக்கு
அது இன்றைக்கி எனக்கு தெரியுது. இன்றைக்கி எனக்கு ஒரு மெச்சூர்ட் இருக்குது, எனக்கு ஒரு அறிவு இருக்குது. நான் அன்றைக்கி என் அசிஸ்டண்ட்டை கதை சொல்லும்போது A for Anandhi, A for app அப்படி சொல்லும்போது அன்னைக்கு நான் அதை நிஜம் நம்பி சொன்னேன். ஓகேங்களா? இன்றைக்கி அதை ஹியூமராக இவங்க சிரிக்கும் போது தான் ஒரு ஹியூமர் ஒர்க் அவுட் ஆகுது. இப்படியாமான இருந்த அப்படின்னு கேட்கும்போது தான், இவன் என் ஒய்ஃப்ட்ட சொல்லும்போது எல்லார்ட்டும் சொல்லும் போது தான் இப்படியாமான இருந்தேன்னு கேட்கும்போது தான் அதை அவங்க சும்மா கேட்கல, சிரிச்சிட்டே கேட்டாங்க. அப்போ இந்த நான் அன்றைக்கி வந்து அதை நிஜம் நம்பிட்டு இருந்தேன். எனக்கு அந்த அறிவு அப்படி தான் இருந்துச்சு. நீங்கள் பரியேறும் பெருமாளாகட்டும் வாழையாகட்டும் இது எதுவுமே நான் சிரிக்கலை அங்கே.
ஓ அங்கே.